அரவிந்த் முப்பதுகளில் உலகின் அதிவேகமான ஓட்டப்பந்தய வீரனை போல இருந்தான். அவன் சென்னையில் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தின் உயரதிகாரி. ஆண்டுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம், ஆடம்பர கார், கடற்கரையை பார்த்து கட்டப்பட்ட அப்பார்ட்மெண்ட். உலகமே அவன் காலடியில் இருந்தது. ஆனால் அவனது வெற்றிச் சக்கரங்கள் அவன் தாய் வசிக்கும் சிறு கிராமத்து வீட்டை மறந்துவிட்டன. அவன் அம்மா பார்வதி அந்த கிராமத்து வீட்டு வாசலில் தினமும் மாலை வேளையில் உட்கார்ந்திருப்பாள். கையில் இருக்கும் ஒரே சொத்து அரவிந்த் கொடுத்த விலையுயர்ந்த ஸ்மார்ட் போன். அவள் அதை பயன்படுத்துவது ஒரே ஒரு தேவைக்காகத்தான், அரவிந்தின் அழைப்புக்காக.
அம்மா, இன்னும் ஒரு வாரத்துல வந்துடுறேன். அம்மா, ப்ராஜெக்ட் ரொம்ப டஃப்பா இருக்கு. அடுத்த மாசம் ஷோரா வர்றேன். இவையே அரவிந்திடமிருந்து அம்மா கேட்கும் பதில். ஒரு நாள் பார்வதியின் பிறந்த நாள் வந்தது. அரவிந்த் தனது பிஸியான அலுவலக பணிகளுக்கிடையே மறந்தே போய்விட்டான். இரவு பதினோரு மணிக்கு திடீரென நினைவுக்கு வந்தது. குற்ற உணர்ச்சியில் ஒரு வீடியோ கால் செய்தான்.
சாரிமா, சுத்தமா மறந்துட்டேன். நாளைக்கே உனக்கு ஒரு லேட்டஸ்ட் டிவி வாங்கி அனுப்பிடுறேன், நீ பார்த்து ரசிமா என்றான் அரவிந்த். அம்மா பார்வதியின் கண்களில் லேசான ஈரம். டிவி எதுக்குடா கண்ணு? எனக்கு நீ அனுப்புற பரிசு பொருளை விட உன்னோட அஞ்சு நிமிஷம் குரல் போதுண்டா. உன்னை நேரில பாக்கறப்ப நீ ஒரு முத்தம் கொடுக்கறியே, அதாண்டா எனக்கு கோடி ரூபாய் என்றார் அம்மா பார்வதி. அரவிந்த் அவசரமாக, சரிம்மா, நாளைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, காலையில பேசுறேன் என்று சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்தான். அவனுக்கு தெரியவில்லை, அந்த முக்கியமான மீட்டிங் அவன் அம்மாவின் வாழ்க்கையை விடவா முக்கியம் என்று. மறுநாள் அதிகாலை நான்கு மணி. அரவிந்த் செல்போன் அலறியது. அது அவனது கிராமத்து மாமா. பதற்றத்துடன் எடுத்தான்.
அரவிந்த், உடனே கிளம்பி வா. அம்மாவுக்கு நெஞ்சு வலி. அக்கம் பக்கத்துல ஆள் இல்ல. இங்க பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம் என்றார் மாமா. அரவிந்தின் உலகமே ஒரு நொடியில் குலுங்கியது. கோட், சூட், பிசினஸ் என எல்லாம் கழன்று விழுந்தன. எதற்கும் அவசரம் காட்டாதவன் இன்று உலகின் வேகமான ஆளாக காரை விரட்டினான். மருத்துவமனைக்குச் சென்றபோது அம்மா கண்களை மூடியபடி படுத்திருந்தார். அருகில் மாமா நின்றிருந்தார். அரவிந்த் ஓடிச் சென்று அம்மாவின் கையை பிடித்து கதறினான். என்னை மன்னிச்சிருமா, உனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்க முடியாம போச்சு. நீ எவ்வளவு வேதனையில இருந்திருப்ப. என் பணம், என் வெற்றி எல்லாம் எதுக்குமா, நீ இல்லன்னா? அவன் கண்ணீரால் அம்மாவின் கை நனைந்தது.
மெதுவாக கண் திறந்த பார்வதி மகனைப் பார்த்து மெலிதாக புன்னகைத்தார். அழாதடா என் செல்லம், நீ நல்லா இருந்தா போதும், நான் உனக்காகத்தான் வாழறேன் என்றார். அரவிந்த் அம்மாவைக் கட்டி அணைத்து, இனிமேல் எந்த மீட்டிங்கும் எந்த வியாபாரமோ உன்னை விட எனக்கு பெருசு இல்ல. நான் உன் நிழலா உன்னோட இருப்பேம்மா என்று உறுதியளித்தான். படிப்பினை: காலம் கடந்து செல்லும் முன் நம் பெற்றோரின் அன்பை உணர வேண்டும். அவர்கள் கேட்பது பணமல்ல.
நம்முடன் செலவிட ஒரு சில நிமிடங்கள்தான். அந்த நிமிடங்களை நாம் மறுக்கும்போது நாம் இழப்பது நம் முழு வாழ்க்கையின் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தான். நாம் இன்று எதற்காக ஓடுகிறோமோ அதுவே நம்மை விட்டு அவர்களை பிரித்துவிடக்கூடாது.